இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழிதவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சிறியோருள் ஒருவர் கூட நெறிதவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம். தந்தை கடவுள் ஒவ்வொருவர் மீதும் அக்கறை கொண்டிருக்கிறார். ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்று விரும்புகிறார். அதுதான் அவருடைய திருவுளம், அவருடைய விருப்பம். தந்தைக்கு எல்லோருமே பிள்ளைகள்தான். எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எல்லோரும் அவருடைய மந்தையிலே அவருடைய பராமரிப்பிலே இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு நல்ல ஆயன் தன்னுடைய மந்தையிலிருந்து எதையும் இழக்க விரும்ப மாட்டார். ஏனென்றால் அந்த ஆடுகளெல்லாம் அவர் வளர்த்தது.
அந்த ஆடுகளெல்லாம் அவருக்கு சொந்தம். அதில் ஒன்றையேனும் இழப்பதற்கு அவர் தயாராக இருப்பதில்லை. ஏனென்றால் அவருக்கு எல்லா ஆடுகளுமே சொந்தம்தான், முக்கியம்தான், மதிப்புக்குரியதுதான். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு முக்கியம். ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள். அவர் நம்மை இழக்க மாட்டார், அவர் நம்மை கைவிட மாட்டார், அவர் நம்மை தேடி வருவார். மீண்டும் ஆட்டு மந்தையோடு தொலைந்து போன ஆட்டை சேர்த்து வைப்பதற்காக தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு தொலைந்த ஒரு ஆட்டை தேடி வரக்கூடியவர்தான் நல்லாயன் நம் ஆண்டவர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு இப்படியாய் எல்லோரும் முக்கியமாக இருக்கிறார்கள். ஆனால் இன்று நமக்கு அப்படி எல்லோரும் முக்கியமானவர்களாக இருக்கிறார்களா? ஒரு சிலருக்கு மட்டுமே நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பலரை நாம் கண்டுகொள்வதே கிடையாது. நெறி தவறி போகக்கூடிய மனிதர்களை பல நேரங்களிலே நாம் கைவிட்டு விடுகிறோம். அவர்கள் சரியில்லை, எனவே எனக்கு அவர்கள் தேவையில்லை என்று நாம் ஒதுக்கி வைத்து விடுகிறோம். அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, நெறி தவறி போனவர்களை கூட தேடி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு இப்படி எல்லோரும் முக்கியமாக இருக்கிறார்களே, நம்மால் ஏன் எல்லோரையும் அன்பு செய்ய முடியவில்லை? நாம் சாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே, நிறத்தின் அடிப்படையிலே, பணம், பதவி, அதிகாரம் என்று பல காரணத்தினால் பலவற்றின் அடிப்படையிலே பலரை நாம் ஒதுக்கி வைக்கிறோம். அவர்கள் நெறி தவறி போய்விட்டார்கள் என்று சொல்லி நாம் கை கழுவி விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவரும் நெறி தவறி போக நீங்கள் காரணமாய் இருக்காதீர்கள். யாராவது நெறி தவறி போனால் அவர்கள் நல்வழிப்பட, அவர்களை நல்வழியிலே நடத்திட நீங்கள் ஆண்டவரின் அருள் கருவியாக உழைக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறீர்கள். ஆம், தொலைந்து போன ஆட்டை தேடிச் செல்லுங்கள், மீண்டும் கொட்டிலுக்கு அழைத்து வாருங்கள். இதோ உங்களுடைய உறவுகள், நட்புகள் பிளவுபட்டு பிரிந்து போயிருக்கலாம்.
அதற்கு அவர்கள் நெறி தவறி போய்விட்டார்கள் என்று நீங்கள் ஒரு காரணம் கூட வைத்திருக்கலாம். அவர்கள் மீண்டுமாய் இணைந்து வர, அவர்கள் மனமாறி உங்களை தேடி வர உங்களை நீங்கள் அர்ப்பணியுங்கள். ஊதாரி மைந்தன் உவமையிலே பார்க்கிறோம். அந்த தந்தையானவர் தவறான பாதையில் சென்று மீண்டும் தன்னை சரி செய்து கொண்டு வந்த அந்த மகனை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறார், அதை கொண்டாடுகிறார். அதே போல வழி தவறி போன உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவுகள் இதோ அறிவு தெளிவு பெற்று மீண்டுமாய் உங்களை தேடி வர நீங்கள் அன்போடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை உணர்ந்து உங்களுடைய சொற்களை செயல்களை சரி செய்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இதோ உங்களை அன்பு செய்கிறார். நீங்கள் தோல்விப்பட்டு இருக்கலாம், நோயோடு இருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், உங்களுடைய உறவுகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். ஆண்டவர் உங்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார். அவர் நேசிக்கிறார். அவர் பாசத்தோடு உங்களை தேடி கொண்டிருக்கிறார். நீங்கள் எதிலும் குறைவுபட்டவர்கள் அல்ல. ஏனென்றால் ஆண்டவர் உங்களை விலையேற பெற்றவராக, மதிப்பு மிக்கவராக பார்க்கிறார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மீட்பரே. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள நலன்களை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போல நல்ல ஆயனாக இருந்து தொலைந்த உறவுகளை தேடிச் செல்ல, உறவுகளை புதுப்பித்து கொள்ள இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும், அருள் கூர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும், எழுந்து நடக்க வைப்பீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், சிகிச்சைகள் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடைய உள்ளத்தின் விருப்பங்களையெல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக.
எந்த விதமான தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே இயேசுவே நீர் எங்களை பாதுகாத்தருளும். இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய், தேர்விலை வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசுவே உயிருள்ள தெய்வமே, மிகச் சிறியோரில் ஒருவர் கூட நெறி தவறி போய்விடக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொருவர் மீதும் அக்கறை கொண்டிருப்பவரே, உம்மை போல நாங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், எங்களோடு பணி செய்யக்கூடியவர்கள், எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் சிறப்பான அன்பும் அக்கறையும் கொண்டு உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த இதோ இந்த நாளில் இவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் ஒவ்வொன்றுக்குமாய் ஜெபிக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்கள் எந்த விதமான விபத்தும் நேராதபடியாய் பாதுகாத்து வழி நடத்துவார்களாக. இயேசுவே, இன்று மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றையும் நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.